Siddha ட்ரீட்மெண்ட்ல female சம்பந்தமான நிறைய டிசார்டர்ஸுக்கு ரொம்ப எக்ஸலண்டான ஒண்டர்ஃபுல் ட்ரீட்மெண்ட் அவைலபிள். யூஸ்வலாக நிறைய பெண்கள் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க அல்லது எடுக்காமல் இருப்பாங்க, இது சம்பந்தமான அவேர்னஸ் இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வெள்ளைப்படுதல் அல்லது ஒயிட் டிஸ்சார்ஜ்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம். இது இப்போ எல்லாமே நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்கறதுல சின்ன குழந்தைகள், அதாவது ஏஜ் அட்டன் பண்ணாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட இந்த ப்ராப்ளத்தோட பலர் வர்றது வழக்கம். காமனா அந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ்ன்னு சொல்லுவாங்க. ரீப்ரொடக்டிவ் ஏஜ் அப்படின்றது அவங்க ஏஜ் அட்டன் பண்ண பிறகு பீரியட்ஸ் நிற்கிற மெனப்பாசல் அந்த பீரியடுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுல இருந்து ஆரம்பிச்சு நாற்பத்தி எட்டு ஐம்பது வயது வரைக்கும் உள்ள அந்த பீரியட் தான் அவங்களோட ரீப்ரொடக்டிவ் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைம்ல ரொம்பவே அஃபெக்ட் ஆகிற ஒரு ப்ராப்ளம் தான் இந்த whitedischarge. இதுல காமனா நிறைய பேஷண்ட்ஸ் யூஸ்வலா நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு வரக்கூடியது கிட்டத்தட்ட மேரேஜ் கோயிங் டைமுக்கு முன்னாடி கான்டாக்ட் பண்றது வழக்கம். அதாவது அவங்க ஸ்கூல் படிக்கும் போதோ காலேஜ் படிக்கும் போதோ அந்த whitedischarge ப்ராப்ளம் இருந்தா கூட அது அவங்களுக்கு அந்த சின்ன ஏஜ்ல இருக்கிறதுனால அது சம்பந்தமான விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கலாம், அல்லது சில தயக்கங்கள் இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதை கண்டுக்காம விட்டுருவாங்க. வீட்டில் பேரண்ட்ஸ்கிட்ட கூட ஷேர் பண்ணாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நிறையவே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு காலேஜில் முடிச்சிட்டாங்க அல்லது வந்து மேரேஜ் கோயிங் அந்த டைம்ல வரும்போது அவங்களுக்கு தனியாக ஒரு வாழ்க்கை நடத்தணும் அப்படின்ற மாதிரி வரும்போது அவங்களோட ஃபேமிலியில அவங்க மட்டும் இல்லை, அவங்களுடைய ஃபேமிலி பார்ட்னர், அவரோட அப்கமிங் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அல்லது அவங்க திருமணம் முடித்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த பிரச்சனை தெரிய வந்தால் ஏதோ ஒரு பெரிய நோயின்னு நினைச்சிடக்கூடாது அல்லது இது சம்பந்தமா காம்ப்ளிகேஷன் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வுல அந்த டைம்ல தான் என்ன பண்றாங்க, டாக்டர்ஸை கான்டாக்ட் பண்றது வழக்கம். ஓகே, இதுல பெரும்பாலான பீப்புள் என்ன பண்ணுவாங்க, ஒரு டிஜிஓ டாக்டர் ஆர் ஒரு female டாக்டர் அவங்கள்ட்ட போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் அவங்க எடுத்து முடிச்ச பிறகாக இருக்கட்டும் அல்லது டைரக்டா நேரடியாக சித்தாவுக்கு வரக்கூடியவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு முக்கியமான தகவல் நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல என்னன்னா, இந்த whitedischarge பத்தி ஒரு சரியான புரிதல் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்க ட்ரீட்மெண்ட் அவசியமா அல்லது ட்ரீட்மெண்ட் மஸ்டா அல்லது இது வந்து கண்டுக்காம இருந்தாலும் பரவாயில்லையா அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியா இருக்கும். யூஸ்வலா whitedischarge ப்ராப்ளத்துல வரக்கூடியவங்கள ரெண்டு விதமா நீங்க பிரிச்சுக்கோங்க. நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடியது நார்மலா அவங்களுக்கு வந்து ஒரு வெள்ளைப்படுதல் இருக்கும், எப்பவுமே ஒரு ஈரம் பட்டது மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு தண்ணி மாதிரி வாட்டரி இன் நேச்சரா இருக்கும், அல்லது இந்த தயிர் மாதிரியோ மோர் மாதிரியோ இருக்கும், அல்லது சின்ன ஒரு கலர் சேஞ்சோட, அதாவது ஒயிட் அல்லது வாட்டரி, இந்த ரெண்டு கலர், தண்ணி கலர்லயோ அல்லது வெள்ளை நிறத்துலயோ மட்டும்தான் இருக்கும். ரொம்ப அவங்களுக்கு அரிப்போ, அதாவது அந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கனை சுத்தி ரொம்ப அரிப்போ அல்லது எரிச்சல் அல்லது ஒரு பேட் ஸ்மெல் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் என்ன இருக்கும், ஒரு whitedischarge மட்டும் இருக்கும் அல்லது கொஞ்சம் சம் டிஸ்சார்ஜ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அரிப்போ அல்லது அந்த டிஸ்சார்ஜில் நிற மாற்றமோ அல்லது அவங்களுக்கு ஒரு பெயின்ஃபுல் ஃபீலிங்கோ அல்லது ஒரு வித்தியாசமான அந்த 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 பிசுபிசுப்பு தன்மையில வித்தியாசமோ இந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னா இதை பத்தி ரொம்பவே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த டைப்பை நாங்க என்ன சொல்லுவோம்னா இன்ஃபெக்ஷன் இல்லாத டைப் அல்லது நான் infective type of leucorrhoea அப்படின்னு சொல்லுவோம். இந்த நான் infective type of leucorrhoea அப்படின்றதுனால அவங்களுக்கு ஃபியூச்சர்ல எந்த காம்ப்ளிகேஷனும் வரப்போறதில்லை. ஆனா இந்த டைப் ஆஃப் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நிறைய பிள்ளைங்கள ஒருவேளை நிறைய பேருக்கு என்ன இருக்குன்னா பிளட்டோட ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியா இருந்தாலும் இந்த whitedischarge வரலாம். அல்லது அவங்க வந்து இர்ரெகுலரா டைமுக்கு சாப்பிடாம அவங்க ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணாம ரொம்பவே அவங்களுடைய பாடி ஹீட் ரொம்ப ஜாஸ்தியாகி அது சம்பந்தமா உள்ள பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரியான ப்ராப்ளம் வரலாம். இன்னும் ஒரு சிலருக்கு அவங்க சின்ன குழந்தையில இருக்கும் போதே ஒரு அப்நார்மல் ஒரு செக்ரேஷன் இருக்கும். அது என்னன்னா அவங்களுடைய ஹார்மோனல் இஷ்யூ சம்பந்தப்பட்டது. அவங்க ரீப்ரொடக்டிவ் ஆர்கனுக்கு உள்ளாடி சம் அந்த செக்ரீஷன் செக்ரீஷன் வந்து அளவுக்கு அதிகமாகவோ அல்லது கண்ட்ரோல் இல்லாமலோ இருந்தாலும் இருக்கலாம். நிறைய பேருக்கு பாடியோட இம்யூன் சிஸ்டம் பாதிக்கப்பட்டு அல்லது ஏதாவது ஒரு பெரிய ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு டைஃபாய்டு நோயில பாதிக்கப்படுவாங்க, அல்லது ஏதாவது ஒரு சிக்கா இருந்துட்டு அதுக்கு பிறகு இந்த ப்ராப்ளம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த டைப் ஆஃப் ப்ராப்ளம்னா ஒன்று அவங்க வந்து ஜெனரலாக ஒரு செக்அப் பண்ணி அவங்களுடைய பிளட் கவுண்ட் என்ன, அவங்களுடைய ஹெல்த் ஸ்டேட்டஸ் என்ன, புரோட்டீன் அவங்களுக்கு போதுமான அளவு இருக்குதா, ஏதாவது மால் நியூட்ரிஷன் சம்பந்தமா, அதாவது சத்து குறைவான ப்ராப்ளங்கள் இருக்கா, இதெல்லாம் பார்த்து அவங்கள கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க பெர்ஃபெக்ட் ஆயிடுவாங்க. ஒரு மேக்சிமம் போனா ஒன்றரை மாசம் அல்லது ரெண்டு மாசத்துக்குள்ளால கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிடுவாங்க. ஸோ இது ப்ராப்ளம் இல்லாத டைப். இன்னொரு டைப் நான் உங்களுக்கு சொல்றேன், அது வந்து இன்ஃபெக்டிவ் டைப் ஆஃப் leucorrhoea அல்லது infective type of white discharge அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது என்னன்னா இது பெரும்பாலும் ஆஃப்டர் மேரேஜ் அல்லது ஆஃப்டர் டெலிவரி இந்த டைம்ல தான் இது காமனாக பார்க்க முடியும். ரேரா பிஃபோர் மேரேஜ் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கும் இது இருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஸோ பிஃபோர் மேரேஜ் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு இன்ஃபெக்ஷனான தண்ணியில அவங்க ரெக்கரண்டா எக்ஸ்போஸ் ஆனாங்கன்னா, அதாவது ஒரு அழுக்கான குளம் குட்டைகள்ல அவங்க தொடர்ச்சியா குளிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் பரவி, அதாவது அவங்க ஜெனிட்டல் ஆர்கன் வழியா இன்ஃபெக்ஷன் பரவி அது டீப்பா உள்ளுக்குள்ளால ட்ராக்குள்ளால போச்சுது அப்படின்னா இந்த இன்ஃபெக்டிவ் டைப் வரும். அல்லது ஆஃப்டர் சைல்டு பர்த் டைம்ல என்ன நடக்கும் அப்படின்னா, யூட்ரஸுக்கு உள்ளால நிறைய அந்த க்ரஷ் ஆகி அந்த உள்ள உள்ள மெட்டீரியல் எல்லாமே, அதாவது எண்டோமெட்ரியம் எல்லாம் டேமேஜ் ஆகி அதுல இன்ஃபெக்ஷன் ஆகி அது செட்டில் ஆகாம உள்ள உட்காந்துருந்து அப்படின்னா கண்டினியூஸா அவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்சார்ஜ் இருக்கும். இந்த டைப் ஆஃப் டிஸ்சார்ஜ்ல அவங்களுக்கு கடுமையான அரிப்பு இருக்கும், அல்லது அந்த ஜெனிட்டல் ட்ராக்குக்குள்ளால பெயின் இருக்கும், அல்லது அவங்களுக்கு வந்து ஒரு துர்நாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல ரொம்ப பேட் ஓடர் இருக்கும். இதெல்லாமே இதோட காமன் கேரக்டர்ஸ். இந்த டைப் ஆஃப் இன்ஃபெக்டிவ் லிக்கோரியாவை வந்து டெஃபினட்டா ட்ரீட்மெண்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா அன்ட்ரீட்டடா அவங்க வந்து கவனிக்காம விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஃபியூச்சர் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் உண்டு. என்ன நடக்கும், பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. அதாவது யூட்ரஸோட உள்பக்கம், அதை ஓவரி அல்லது அந்த ஃபெலோப்பியன் டியூப் இதுல கூட அந்த இன்ஃபெக்ஷன் ஆகி அவங்க அவங்க ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம், அதாவது ஃபியூச்சரா அவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகுறதுல ப்ராப்ளம் வரலாம், அல்லது அது இன்ஃபெக்ஷன் ஆகி உள்ளால ஒரு ஹை இன்ஃபெக்ஷன்ல உள்ள காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். இதுக்காக யூட்ரஸை ரிமூவ் பண்றதுக்கான சந்தர்ப்பங்கள் கூட ஏற்படுது. இன்னும் ரேரா ஒரு சிலருக்கு இந்த மாதிரி அன்ட்ரீட்டடா இருக்கக்கூடிய அந்த இது பிளஸ் அவங்களோட ஃபேமிலி ஹிஸ்டரி, அவங்களோட ஜெனிட்டல் ஏதாவது மாதிரியான infective type of white discharge அல்லது leucorrhoea பிளஸ் அவங்களோட ஃபேமிலி ஹிஸ்டரியில ஏதாவது யூட்ரஸ் சம்பந்தமான கேன்சர்ஸ் இருந்தாலோ அல்லது ஜெனட்டிக்கா அவங்களோட ஃபேமிலியல் விஷயத்துல அப்நார்மாலிட்டிஸ் இருந்தாலோ கேன்சர் சம்பந்தமான ப்ராப்ளம் கூட வாரதுக்கு சான்ஸ் உண்டு. அதனால ரொம்ப இதை நெக்லெக்ட் பண்ணாம என்ன டைப், இதுக்கு ட்ரீட்மெண்ட் அவசியமா இல்லையா அப்படின்றத கண்டிப்பா ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல சொல்யூஷன் கொடுப்பாங்க, நல்லாவே உங்களை ட்ரீட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான female problem, அதாவது female லிக்கோரியல் ப்ராப்ளம் அல்லது whitedischarge ப்ராப்ளத்துக்கு siddha ட்ரீட்மெண்ட்டு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்து காமனாக சித்தால நம்மளும் அதை பார்த்துட்டு இருக்கிறோம். வேரியஸ் பிளேசஸ்ல இருந்து இந்த சம்பந்தமான ப்ராப்ளத்துக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம வர்றவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஸோ அவங்களுக்கு இது சம்பந்தமான விழிப்புணர்வும் கொடுத்து தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ வழியா இந்த விஷயத்த எல்லா பெண்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் அவசியமா, எதை கன்சல்ட் பண்ணணும், எதை கன்சல்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இந்த இது எல்லாமே கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையை ஒளிமயமாக நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. Thank you.